வணக்கம். GV Communications குழுமம் சார்பாக மீண்டும் உங்களை நாங்கள் ஒரு ஆன்மீக பதிவுக்கு வரவேற்கின்றோம். சென்ற பதிவில் தொடர்ந்த அதே இரண்டாவது காண்டத்தில் அடுத்த நிறைய கேள்விகள் வந்திருந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து பணம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்விகள் நிறையா இருந்துச்சு. இந்த கேள்விகளை சொன்னால் அது நிறைய நேரம் எடுத்துக்கொண்டிருக்காக அந்த பணம் அந்த சப்ஜெக்டை மட்டும் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு அன்பர் வந்து பாவம் ரொம்ப ரொம்ப கேட்டு ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ரொம்ப கெஞ்சி கேட்டிருந்தாருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த இது கேட்டிருந்தார். பண கஷ்டத்தின் விளிம்பில் இருக்கிறார் நினைக்கிறேன், உச்சத்தில் இருக்கிறாரு. இந்த ரெண்டாவது காலத்தில் பணம் வந்து ஒரு அருமையாக சொல்லும். இது என்னுடைய அனுபவத்தில் நிறையா பார்த்துருக்கேன். அவர் கேட்டதுக்காக அந்த parikaaram ஒன்று வந்துச்சு. அந்த பரிகாரத்தை நீங்களும் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் மாறும். பட்டு இந்த அன்பருக்காக இந்த பதிவை நான் கொடுக்குறேன். அவர் வந்து குவைட்லேருந்து எனக்கு மெயில் பண்ணியிருந்தார். பார்த்துட்டு அது ஃபஸ்ட்டு நான் அந்த மெயிலை நான் வந்து விட்டுட்டேன். அப்படி என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒரு நண்பர் வந்து, சரி இந்த மெயில் தொடர்ந்து வருது சார், கொஞ்சம் பாருங்கள் சார் அப்படின்னாரு. அப்புறம் என்னுடைய பழைய குறிப்புகள் மற்றும் என்னுடைய நாடி படிக்கும் அன்பர்கள் அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஒரு parikaaram வந்திருக்கே, இதை நான் பதிவிலேயே போட்டுட்டான்னு கேட்டேன். போடுங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது பணம் வந்து எப்பொழுதுமே ஒரு ரொம்ப முக்கியமான விஷயந்தான். இந்த பணத்தை சம்டைம்ஸ் வந்து ராங் இன்வெஸ்ட்மெண்ட்டு, யாராவது தெரியாத அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்து கடன் கொடுத்துட்டு வராது. அப்புறம் ஒரு சொத்து கிடைக்குன்னு சொல்லி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, வராது. இப்போ எல்லா இடத்துலையும் ஒரு மல்டிப்புள் ஆங்கிளில் லாக் ஆகிடும் பணம். அப்போ வந்து வீட்டில் வந்து கொடுமையான பிரச்சனைகள்லாம் வரும். என்ன, பொருள் எல்லாருக்கு இவ்வுலகே இல்லைன்றார் ஒரு புலவர். இந்த பணத்துக்கு ஒரு வேளை அப்படிப்பட்ட யாரும் கஷ்டப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன parikaaram வந்து அது பயனடைஞ்சு நான் பார்த்துருக்கேன். அது ரொம்ப சின்ன விஷயந்தான். ஒரு மகாலட்சுமி விளக்கு வாங்கிக்கோங்க. அந்த விளக்கில் வெறுமே ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்ற ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டு அச்சர சுத்தமாக கற்றுக்குங்க. ஃபஸ்ட்டு எப்பொழுதுமே கணபதி மந்திரம், அதுக்கப்புறம் மகாலட்சுமியே நமக அந்த மந்திரத்தை சொல்லிட்டு, முக்கியமான விஷயம் அதில் தாமரை பூ. தாமரை பூவை நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் ஒரு தாமரைப்பூ, நல்லா தாமரைப்பூ வாங்கி வச்சுக்கிட்டு அந்த தாமரைப்பூ ஒவ்வொரு இதெல்லாம் அதிலிருந்து எடுத்து அந்த விளக்கு முன்னாடி காமிச்சிட்டு முன்னாடி இருக்கிற ஒரு தட்டில் தண்ணியில் போட்டுடணும்.
மறுநாள் எடுத்துகிட்டு திருப்பி இப்படியே பண்ணோம். இப்படி பண்ணால் பணம் வந்திருக்கா சார் அப்படின்னு இப்போ கண்டிப்பாக ஒரு நண்பருக்கு கேள்வி வரும். நீங்கள் ரொம்ப ரொம்ப தூரம் யாருக்கிட்டையும் நீங்கள் போய் அந்த கேள்வி கேட்க வேணாம், நேரடியாக எங்கிட்டே கேளுங்க, நான் சொல்கிறேன். எனக்கே வந்திருக்கு. ஒரு முறை வந்து ஆல்மோஸ்ட் 0 பாயிண்ட்டுக்கு போயிட்டார் ராஜ்குமார். சரி, இன்னொருத்தருக்கு வந்துச்சே பரவாயில்ல, நம்மளுக்கு என்ன ஒரு விளக்கு ஒரு தாமரை பூ தானே அப்படின்னு ஒரு பூக்கார மாட்டை சொல்லி பூ வாங்கி வாங்கி பண்ணிகிட்டு இருந்தேன். இது நடந்து ஒரு 10 வருஷம் இருக்கும். ஆனால் பசுமையாக இருக்குது என் மனசில். ஒரு வாரம் 10 நாள் பண்ணியிருப்பேன். நான் அப்போ வந்து கரெக்டாக சென்னையில் வாலாஜா ரோட்டில் இருக்கக்கூடிய அண்ணா சிலை அருகே கார் ஓட்டிட்டு போயிட்டுருக்கேன். அப்போ காரில் எனக்கு ஒரு ஃபோன் வருது. சார், என் பேர் பால சுப்பிரமணியம்னு பேசுகிறேன், சொல்லுங்கள் ஐயா அப்படின்றேன். நானே ஒரு டிப்ரெஷனில் போயிட்டுருக்கேன் அலுவலகத்துக்கு. சார் உங்களை எங்கே வந்து பார்க்கலாம் சார்? வாங்க அலுவலகத்துக்கு வாங்கலாம். என்ன விஷயம் சார்னு கேட்டேன். சார் ஞாபகம் இருக்கா சார், ஒரு 4-5 வருஷம் முன்னாடி 1 லட்சம் பணம் வாங்கினேன் உங்ககிட்ட, கொடுக்கணும் சார் அப்படின்னாரு. சத்தியமாக பக்கத்தில் ஓரமாக நிறுத்திட்டேன் காரை. உண்மைதானா இல்லை நான் வேறு ஏதாவது? திருப்பி ஃபோன் பண்ணேன், சார் நீங்கள் தான் ஃபோன் பண்ணிட்டீங்களான்னு. நானே தான் ஃபோன் பண்ணிட்டேன் சார், வந்துகிட்டே இருக்கேன் சார் டி நகர்லேருந்துனார். வந்து கொடுத்துட்டு அவர் சொன்னார், சார் ஒரு லேண்டு விற்காது இருந்துச்சுங்களா சார், அது விற்றுட்டேன் சார் செங்கல்பட்டில் விற்றுட்டு வந்தோன்னே என்னுடைய மனைவி சொன்னாங்க, இது மாதிரி அவர் ஆர்கே சாருக்கு பணம் கொடுக்கணும்ல, அதை கொடுத்துருங்களேன், அது எதுக்கு நம்ம வச்சிட்ருக்கணும், அவரும் கேட்கறது இல்லை. நாங்கள் சார் அந்த 1 லட்சம் வந்து அன்றைக்கி வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கோடிக்கு சமம் சார், அவ்வளோ இருந்துச்சு. சரி, இந்த பரிகாரம் பண்ண நண்பர்கள் தான் கேட்டேன் எப்படிப்பா இருந்துச்சுன்னு. சின்சியராக பண்ணவங்க எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு வர வேண்டிய பணங்கள், இல்லை கேட்டிருந்த லோனு, இல்லை ஆஃபீஸில் கேட்டிருந்த லோனு, இப்படியெல்லாம் வந்து ஓரளவு சமாளித்து அதுக்கப்புறம் அவங்க முன்னேறிக்கிறாங்க. ஸோ அந்த இரண்டாவது காண்டத்தில் பணத்தினால் பணம் வராத கஷ்டப்படக்கூடிய, உண்மையாக கஷ்டப்படுறாங்க, பேராசைப்பட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த பரிகாரம் செல்லுபடி ஆகாது, அதையும் சொல்லிடுறேன். அந்த மகாலட்சுமி மந்திரம், அந்த தாமரை இதழ், அந்த மகாலட்சுமி விளக்கு, அந்த விளக்கில் கண்டிப்பாக நீங்கள் சேர்க்க வேண்டிய எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய், நல்ல அழகான செக்கில் இது பண்ண எண்ணெய், பஞ்சு திரி. அப்புறம் முடித்த உடனே அந்த விளக்கு ஒரு 2 ஹவர் இருந்த பிறகு நீங்கள் வந்து அதை வந்து ஒரு மலர் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் இந்த ரெண்டாவது காண்டத்தில் பணத்துக்காக இருக்கக்கூடிய ஒரு நல்ல பதிவு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க அவங்களுக்கு இண்டிவிஜுவல் பதிவில் வரும் ஒரு நாடியில், அதுவும் நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை ரெண்டாவது காண்ட பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.